அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பள்ளிக்கு மேற்கூரை அமைத்துக் கொடுத்த ரோட்டரி கிளப் ஆஃப் பிரைட் சங்கத்தினருக்கு மாணவர்கள், பொதுமக்கள் பாராட்டு. திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் குமரன் நகர் பகுதியில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு சுமார் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் உள்ள மேற்கூரை அமைக்கும் பணி கன்சாய் நெரோலக் பெயிண்ட் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேற்கூரை அமைக்கும் பணிகள் முடிவடைந்து பள்ளிக்கு ஒப்படைக்கும் நிகழ்வு திருவள்ளூர் ரோட்டரி கிளப் ஆஃப் பிரைட் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகேஷ் தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி தாட்சாயினி வரவேற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரைட் ரோட்டரி கிளப் சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் சீனிவாசன் முன்னுரை நிகழ்த்தினார். மேலும் நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள் பூவர் ராகவமூர்த்தி, சிவகாமி மற்றும் கன்சாய் நெரோலக் பெயிண்ட் கம்பெனி அதிகாரிகள் வெங்கடேசன், இளம் வழுதி, ரோட்டரி சங்கத்தின் உதவி ஆளுநர் ரொட்டேரியன் ரூப்குமார், முன்னாள் தலைவர்கள் I P P Rotarian Ravi, P P Rotarian Subramanian, P P Rotarian Palani, P P Rotarian Arya Srinivasan, நிகழ்ச்சித்துறை சங்கத்தின் சேர்மன் ரொட்டேரியன் அருள், சங்க பொருளாளர் ரொட்டேரியன் ஸ்ரீராமலு, சங்கப்பணி இயக்குநர் ரொட்டேரியன் அரவிந்த்குமார், மூத்த உறுப்பினர் ரொட்டேரியன் குமாரசாமி, உறுப்பினர்கள் Rotarian Santhana Krishnan, Rotarian Sampathraj, Rotarian Ramanathan, Rotarian Srinivasan, Rotarian கல்கி கிருஷ்ணன், Rotarian Mahesh, Rotarian Mahalingam, Rotarian Raja, Rotarian Durairaj உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குழந்தைகளுடன் உரையாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டதுடன் நிதி உதவி வழங்கிய கன்சாய் நெரோலக் பெயிண்ட் நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கும் திருவள்ளூர் பிரைட் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் தலைவர் முகேஷ் நினைவு கேடயம் வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் public image chairman P P Rotarian Asokan ஏற்பாடு செய்திருந்த நிலையில் பள்ளியின் உதவி ஆசிரியை சாந்தி ராணி ஏஞ்சல் நன்றி உரை கூறினார்.